வணக்கம். நேற்று நான் ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்தது. என்னம்மா அப்படின்னு கேட்டப்போ, உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சுமா, இந்த மாதிரி படுத்த படுக்கையாக இருந்தாங்க அப்படின்னாங்க. ரெண்டு நைட்டி கேட்டிருந்தாங்க. நான் ரெண்டு நைட்டி எடுத்து கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம் அவங்க வீட்டில். மனசு வரல, வாங்க பார்க்கலாம் அவங்கள எப்படி இருக்கிறாங்கன்னு. என்னம்மா ரெடி ஆகிட்டீங்களா?
ஐயோ.
ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ம், கஞ்சி.
கஞ்சி குடிச்சிங்களா? சரி, பதினெட்டு ரெண்டு ரெண்டு நைட்டி கேட்டாங்க பானு, அதனால தான் கொண்டு வந்தேன்.
ம். ஐயோ, புதுசா?
ஆ, புதுசு தான். ஏம்மா?
ஐயோ, நான் நான் போட்டு பழசு எங்கே
பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்.
சரியா?
ம்.
மாத்திரை மருந்து ஏதாவது கொடுத்தாங்களா?
வேறு மூட்டையாக கிடக்குது.
மூட்டையாக வாங்கிட்டு வந்து என்ன பண்ண? சாப்பிட்ணும்ல, சாப்பிட்டா தானே உடம்பு ரெடி ஆகும்.
ம்.
ம்
அதாம்மா கஞ்சி குடிச்சிருக்கிறேன்.
ம் கொஞ்சம் நல்லா இந்த வாழைத்தண்டெல்லாம் சாப்பிட்லாம்ல?
இல்லைம்மா, இப்போ தான் கொஞ்சம் இடுப்பு உட்கார முடிய மாட்டேங்குது.
பூரா வலிக்குதுங்களா?
வலிக்குது எல்லாம்.
ம்
இது வலிக்குது கொஞ்சம்.
ம்.
கொஞ்சம் தெம்பு வரட்டும்.
தெம்பு வந்துட்டுமா?
ம்.
சரி.
ம்.
ம் பழம் ஏதாவது வே வேணுங்களா உங்களுக்கு? வாங்கிட்டு வந்தாங்களா?
பழமா?
ஆ, பழம் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ரெடி ஆகும்ல, அந்த ஊ சூடெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்ல மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு.
ஆ, அப்பளம் வாங்கிட்டு வந்து கொடுக்குதுமா.
புள்ள வாங்கிட்டு வந்து கொடுத்துச்சுங்களா?
ஆ, என் மருமக வாங்கிட்டு வந்து கொடுக்குது.
ம்
வேணுங்கிறது கேட்கறதால வாங்கிட்டு வந்து கொடுக்குறாம்மா.
சரிம்மா, நான் அதுக்கு தான் உங்கள்கிட்ட அப்போ இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தது.
பா பா பால் வாங்கிட்டு வந்து காய வச்சு கொடுக்குது.
ம் ம்
ரஸ்க் வாங்கிட்டு வந்து கொடுக்குது. வேணுங்கிறது கொடுக்குறாம்மா.
சரிம்மா. சரி, ஏதாவது வேணுன்னா சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்கிறேன்.
ம்.
வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்துடுறேன். சரிம்மா.
ம்.
செய்கிறத வந்து வெளியில் சொல்லாமல் பண்ணலான்னு நினைக்க சொல்கிறீங்க. இருந்தாலும் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களால் அவங்களுக்கு முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். என்ன ரீசன்னா, அவங்களுக்கு ரெண்டு அவங்க மருமகளுக்கு ரெண்டு குழந்த, கை குழந்த இருக்கிறதுனால அவங்களால வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரே ஒரு பையன் வேலைக்கு போகிறாங்க. அதை வச்சு வாடகை வீடு எல்லாமே சம்பாரிச்சுக்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. உங்களால் ஒரு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவங்கள பார்த்துட்டு வந்த அப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது வீட்டுக்கு வந்தோடனேவும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, விதின்றது ஒன்றும் இருக்க தான் செய்யும். அவங்களும் ஹாஸ்பிட்டலில் எல்லாம் பார்த்துட்டாங்க, இருந் அப்படி தான் இருக்கிறாங்க.